எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் மறக்காமல் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்களோட வினு. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் வியாபாரி மூலை என்ற இடத்துல நிற்கிறோம். இன்றைக்கு எங்களோட வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களோட மாமா வந்து வியாபாரி மூலையில் வந்து ரெண்டு மாடி பில்டிங் ஒன்று கட்டுறாரு. அதுக்கு வந்து மேலே வந்து பிளாட் போட. இதுதான் இன்றைக்கான வீடியோவாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலை வந்து ஸ்டார்ட் ஆகியாச்சு. இப்போ வந்து கொங்கிரீட் குழைக்கிறதுக்கு மோ தேவையான மண்ணுகள், சீமெந்து அதெல்லாம் போட வலிக்கிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கும். மண் போட்டினோம், சல்லி போட்டினோம், தண்ணி செட் பண்ணினோம். மிஷின் ஒரு பக்கத்தால் சுற்றி கொண்டு சுற்றி கொண்டு இருக்குது. மேலேருந்து சொய்ஸ்லேருந்து அந்த இது வந்து வருது, அதை செட் பண்ணிட்டோம். அந்த மிஷின், அந்த கொங்கிரீட் மிஷினில் இந்த சீமெந்து வந்து சொய்ஸ் அந்த பானைக்குள்ளே கொட்டினோம். அது அப்படியே மேலே அப்படியே அப்படியே கேபிளில் கேபிள் கம்மியில் அப்படியே மேலே அப்படியே போகும். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும் உங்களுக்கு. அது அப்படியே மேலே போகிறது விளங்க மாட்டேங்கிறேன் உங்களுக்கு. மேலே போய் கொண்டிருக்கேன். கீழே திருப்ப அடுத்த கலவைக்கு தேவையான சீமெந்து மண்ணில் போடினோம். இங்கே ஒரு சீமெந்து போட்டால் போ இவர் அங்கே சுரே என்ன அங்கால சல்லி ஒரு ஆள் கொண்டு வருது நினைக்கிறேன். வெள்ளை சல்லிக்கு ஒரு பாட்டி சல்லி போடணும், ஒரு நாலு பேர். மண்ணுக்கு ஒரு நாலு பேர் மண் போடுவினோம். பிரித்து பிரித்து தான் விடுறது என்ன. இவர் வந்து மண் போடுற இவர் வந்து கரண் இவர் போன வீடியோவில் காட்டி பண்ணீங்க. இவர் அந்த கொஞ்சம் கால் இல்லைன்னு உண்மையிலேயே இந்த கால் இல்லாத இதோட வந்தால் இவ்வளோ வேலை செய்ய நினைக்கவே பெரிய ஒரு விஷயம் தான். ரைட், மேலே போகுது கொங்கிரீட். மேலே வந்து ரெண்டு வீல்வர் மாதிரி இருக்கும். அந்த கொங்கிரீட்டை கொண்டே அங்கே அந்த உரிய இடத்துல சேர்க்கிறதுக்கு அந்த வீல்வர் மாதிரி இருக்கும். அங்கே இருக்குது அந்த வீல்வர். இதுக்குள்ள இதுக்கு வந்து அரைவாசி, இதுக்கு அரைவாசி, மற்ற வீல்வருக்கு அரைவாசி அரைவாசி போட்டு கொண்டே அதில் கொட்டுறது. அரைவாசி போட்டாச்சு. ரைட், அது ஸ்டார்ட் ஆகி அங்கே போட வலிக்கிட்டாச்சு.
நீங்க கூப்பிட்டு சொல்லுங்க ஆளு. ஏய், தண்ணி வர காணாது.
இப்போ அவர் போன அப்புறம் இவர் வருவார்.
Right, okay. இவற்றைக்கெல்லாம் புல்லாக கொட்டி ஒன்று, அது ஒன்று வந்து ரெண்டு வீலருக்கு அடங்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஓகே, அதுவும் புல்லாக கொட்டியாச்சு. இப்போ பானையை வந்து கீழே இறக்க போயினோம். இவர் வந்து வலிக்கிட்ட
சரி
இருந்து வலிக்கிட்டு கொண்டே உரிய இடத்துல கொண்டே கொட்டிடுவார். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து இவர் போட போட இவர் வந்து மட்டப்படுத்துறார், சவல் வச்சிருக்கார், மட்டப்படுத்துறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ அங்கே வேணும். உண்மையிலேயே என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ வெயிலுக்கு சரியான வெயில். நான் காட்டுவேன் உங்களுக்கு வெயில் அப்படின்னு. இவர் தான் எங்களோட மாமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ இவ்வளோ வெயில் அடிக்குது என்ன. இந்த நெருப்பு வெயிலுக்கு வந்து இந்த வேலை செய்யணும் சரியான கஷ்டம் தானே என்ன. வெயிலை பார்த்தீங்கன்னா கண்ணை பறிக்குதப்பா. உண்மையிலேயே பாவம், இந்த வேலை செய்யணும்னா சரியான ஒரு கஷ்டம் என்ன. நூறு நூறு தான் தண்ணி குடிக்கணும். உயரத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடி என்ன, மேலே கூரை வரும். மேலே அப்படியே ஒரு பத்தடிக்கு தூண் எழுப்பி மேலே கூரை மூணு மாடியாக இருக்கும் பார்க்க. மேல் மேலே தட்டில் தானே. அடுத்தது வருது. ஓகே, அடுத்தது வந்து அடுத்தது இப்போ வீல் வரம் போட போய் நம்ம இப்படி இதே மாதிரி கிளவை மாறி வடிவ சொன்ன மாதிரி மாறி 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 போட்டுக்கொண்டே இருக்கணும். ஓகே, இது இது வந்து அரைவாசி கொள்ளுமேன்.
ஆ
ஆள் போகுது. இவரை கொண்டு அதில் கொட்டுவார் பழைய முதல் கொட்டின மாதிரி. ரைட், அடுத்த ஆள் போகுது. இவர் கொண்டு அதில் கொண்டே கொட்டுவார். இதில் போகிறார் மேசன், வேறங்கட மூத்த மாமா. ஓகே, இவர் வந்து இவர் மேசன் தான் மாமாவோட மேலே ரெண்டு தட்டுறது.
லேலா இந்த வீடியோ பிடிச்ச லேலா யூடியூப்ல ஓ சத்திங்க.
இந்த பிளாட்டில் பெரிய பெரிய பிளாட்டில் இவர் தான் இவர் வேறு தான் சேர்ந்து தட்டுறது. இவருக்கு வந்து ரதி வேர்.
ஆ எங்க நேற்று வந்து
இவர் தான் சொன்ன அந்த காலையில் ஆளுண்டு வேலையை பார்த்தீங்கன்னா என்ன வேலை என்ன. அந்த காலை பாருங்க, உங்களுக்கு இடது பக்கம் காலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அந்த பொய்க்காலெலாம் போட்டிருக்காரு. இந்த காலோட சரியான வேலை செய்யும். உண்மையிலேயே சரியான ஒரு கட்டிக்காரர். இந்த வயசுலேயும் இந்த காலையில் வேகத்தை பார்த்தீங்க வேலையில் வேகத்தை என்ன. இவர் வந்து மண் பாட்டி, இவர் வந்து மண் அடிக்கிற மண் கொண்டு கொண்டு போடுறது.
ஆ தூங்க உள்ள
இவர் வந்து சல்லி பாட்டி, இவர் சல்லி கொண்டே போடுறது.
பத்து மணி தான் ஹைலைட் இருந்தாங்க என்ன வீடியோல.
ஒரு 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 பகுதிக்கு ஒரு அகல பிரித்து விட்டாச்சு. அது நீட்டாக க்ளீனாக வேலை போய் கொண்டிருக்கும்.
Right, okay. இப்போ ஜூஸ் ஜூஸ் வந்து வாங்கினாலும் இப்போ ஜூஸ் எல்லாம் முடிஞ்சு நிற்கணும்.
போகலாம் கோப்பாயம் கொண்டு சீரியஸா ஏண்டா ஒக்கையில ஒரு ஐம்பது ரூபா காசு கொண்டு மாட்டீங்க.
நீங்கள் நினைக்கலாம் என்னடா கொங்கிரீட் போட்டு ஜூஸ் குடிக்கிறாங்க, அப்படி இல்லை.
அதான் குடிக்கதா
சும்மா இப்போ நான் நின்றபடியாக படியல் வாங்கினவாங்க.
எப்படி ஜூஸ் குடிக்க காட்டுதா?
அப்போ நானும் முதல்ல குடிச்சதானே வேலை முடிக்கணும்.
எவ்வளோ ஜூஸ் இல்லை?
இவர் தான் பிரிட்டிஷ் இராணுவம் மாதிரி இருக்க ஆளை பார்த்தீங்கன்னா.
உங்களை போஸ் போஸ் மோத்து கழிவு போஸ்.
உங்கள் அத்தான் அங்கே தான் நிற்கிற. ஓகே, இப்போ நான் மதியம் சாப்பாடு கட்ட வந்தேன். நான் சாப்பாடை பார்த்தீங்கன்னா பரோட்டா கட்டினான். இருபது பரோட்டா கட்டினது. அஞ்சு பரோட்டா வச்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அவங்களை காணையில் பரோட்டாவை ஒன்பது எனக்கு ஆ வந்துச்சு. பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று ஒன்று கூட இருக்கா. ஓகே, பரோட்டா கட்டி முடிஞ்சு பரோட்டா சாப்பிட முடிஞ்சு போல. பரோட்டா கட்டி பரோட்டா சாப்பிடணும். இங்கே ஒரு ஆள் பார்த்தா வெளுத்து கட்டுது, பானோட அடிக்குது பரோட்டா.
ஜிஎஸ்டி ரொம்ப வேகம்.
வேலை செஞ்ச களைப்பு தானே என்ன, சாப்பாடு தானே, சாப்பாடு தான் இந்த பாடு என்ன. ஓகே, மதிய சாப்பாடு என்ன, மதிய சாப்பாடு வந்து கொத்து கட்டி கொடுத்தது.
பற்றி யோசிக்கிறீர்கள் தண்ணி கொண்டு.
காலையில் பரோட்டா, மதியம் கொத்து, இடையில சோடு சோடிஸ் அதுகள் சோடா அதுகள் வாங்கி கொடுத்தது. மதிய சாப்பாடு கொத்து. நைட்டு காலை பார்த்தீங்கன்னா தான் சூம் பண்ணி காட்டினேன், காலை தான் காட்டினேன் சூம் பண்ணி. ஓகே, வேலை ஸ்டா ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ திரும்ப பல முதல்ல இருந்த மாதிரி மாறி மாறி வடிவ சொன்ன மாதிரி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இப்படியே முடியுங்கன்னா போட்டு கொண்டு இருக்கணும் வேணும். ஆனால் உண்மையிலேயே இந்த கலவைக்கு அளவாக தண்ணி விடணும், இல்லாட்டி கொஞ்சம் இதாண்டிச்சுன்னா இதாண்டி சீமெந்து போடுறாரு, சீமெந்து போடுறார். சீமெந்துலேருந்து வர டஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்குண்ணே. அப்படியே நிப்பாட்டாமல் போட்டு கொடுங்க, ஆடி ஆடி போட்டுங்க. ஓகே, உண்மையிலேயே சரியாக கஷ்டம் தான். ஏன்னா அந்த வேலை அப்படியே காவி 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 கொண்டு வந்து போட்டு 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 இவ்வளோ வெயிலுக்கு சரியான கஷ்டம். என்ன என்ன செய்கிறது, இவ்வளோ சேர்த்தானே சாப்பிடலாம்.
இதான் பில்டிங். பார்த்தீங்கன்னா சொன்னால் அவ்வளோ உங்களுக்கு ரெண்டு மாடி மேலே கூரை வரும். சர்வீஸ்லேருந்து பானை கீழே வந்துட்டு எல்லாம் போய் போட்டுட்டாங்க. அதை கொட்ட போகிறாங்க போல அதுக்கு அவுட். ஆனால் உண்மையிலேயே இந்த மிஷின் வந்தது இவ்வளோ நல்ல, இல்லாட்டி கையால் குழைச்சி மேலே ஏற்றி காவி இழுக்கிறண்டா அவ்வளோ கஷ்டம். என்ன இப்படி ஒரு மிஷின் வந்தபடியாக இவ்வளோ இது என்ன அது பார்க்குற தன்னை வீடியோ எடுக்கிறாங்க. மேலே போகுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோங்க ரெண்டு மாடிக்கு போகுது. வெயில் கண்ணை பறிக்குது. என்ன நீ முகமுடிக்குள்ள முகமுடி கல்லன் மாதிரி இருக்கிற பார்க்க. காலையில் ஆள்லாம் இப்போ நல்லா வேலை செய்யுது. ஓகே, இப்போ எங்களோட வீடியோ வந்து முடிவடைகிற கட்டத்துக்கு வந்துட்டு ஏன்டா கொங்கிரீட் வந்து போட்டு முடிஞ்சுக்கிட்டு வேறு கொஞ்சம் துண்டு தான் போட கிடக்கு, அதுவும் போட்டுருவிடும் போட்டுருவினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, எங்கள் இதோட எங்கள் வீடியோ முடிப்போம். முக்கியம் வீடியோ பார்த்து நிற்கிறா வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உடனுக்குடன் வந்துட்டு இருக்கும். ஓகே, அது வரைக்கும் நான் உங்கள் Vinu. Okay, bye.